அப்போ என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஒன்று ஒன்றுத்தையும் ஒரு ஒரு விதமாக சாப்பிட்றீங்க. அரிசியை வந்து சாதமாக சாப்பிட்றீங்க, புட்டாக சாப்பிட்றீங்க, ஏதோ பல வடிவில் சாப்பிட்றோம். கேழ்வரகுல வந்து அடை சுட்டு சாப்பிட்றோம், களி வச்சு சாப்பிட்றோம், கூழ் வச்சு குடிக்கிறோம், அது போல் சாப்பிட்றோம். கம்புலேயும் வந்து புட்டு வச்சு சாப்பிட்றோம், அடை வச்சு சாப்பிட்றோம், கம்பில் வந்து கூழ் செய்கிறோம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ கோதுமையில் வந்து என்ன பண்ணுறோம், சப்பாத்தி போடுறோம், ரொட்டி போடுறோம், பூரி போடுறோம், இப்படி வந்து பல வடிவில் சாப்பிட்றோம். ஆனால் கோதுமையை வந்து வெறுமனையே சாப்பிடக்கூடாது. வெறுமனேனா நீங்கள் கோதுமையோட காய்கறியோ இதுவோ வச்சு சாப்பிட்றது வந்து மிகப்பெரிய வந்து ஒரு தவறான ஒரு விஷயம். இது ரொம்ப நல்லா கூர்ந்து கவனிக்கணும். ஏன்னு கேட்டால் நம்ம வந்து பெரும்பாலும் என்ன பண்ணுறோன்னா கோதுமையை வந்து அப்படியே தான் எடுத்துக்கிறோம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, கோதுமையை வந்து பிரதானமாக சாப்பிட்றவங்க வந்து ஒன்று வந்து வெண்ணெய், நெய் இதை வந்து தடவி அதனோடு சேர்ந்து சாப்பிட்ணும். அப்படி இல்லைன்னா அது கூட வந்து மாமிசத்தை வச்சுக்கிட்டு சாப்பிட்ணும். இது ரெண்டுத்தையும் சாப்பிடும் போது தான் அது வந்து சரியான முறையில் வந்து ஜீரணமாகும். அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான தொந்தரவும் நம்ம உடலுக்கு வராது. அப்படி இல்லாமல் அதை சாப்பிட்டிங்கன்னா நிறைய உடல் சம்பந்தமான உபாதைகள் வரும். குறிப்பாக வந்து மாலைக்கண் போன்ற நோய்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதாவது வந்து கோதுமைக்கு வந்து ஒரு உதாரணம் வந்து சொல்கிறாரு. அடுத்து வந்து பருப்பு. பருப்பில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதாவது வந்து பருப்பில் வந்து தசைக்கு வந்து உரம் அளிக்கக்கூடிய, உடம்புக்கு வந்து உரம் அளிக்கக்கூடிய, தசையை வளர்க்கக்கூடிய சத்து வந்து பருப்பு வகைகளில் வந்து நிறையா இருக்குது. அது வந்து விட்டமின் பின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து நிறைய வந்து பருப்பு வகைகளில் தான் இருக்குது. உதாரணத்துக்கு வந்து நீங்கள் வந்து துவரம் பருப்பில் ஆரம்பித்து கடலை பருப்பு, கொண்டக்கடலை, உளுத்தம் பருப்பு, இப்படி எல்லா பருப்பு பற்றியும் சொல்கிறாரு. அதில் எது எது மிகுதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இதில் குறிப்பாக ஒரு விஷயத்தை வந்து வைக்கிறாரு. இப்போது வந்து பிராமணர்கள் வந்து மாமிசத்தை வந்து உண்பது கிடையாது. இந்த மாமிசத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து நமக்கு வந்து கிடைக்கணும்னா இந்த பருப்பை வந்து அதிகமாக எடுத்துக்கிறாங்க. அதே போல் வெண்ணெய் நெய்யை எடுத்துக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பருப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உளுந்த வடை உளுந்து மூலியமாக செய்து மூலக்கூறை வச்சு உளுந்தை வச்சு செஞ்சு சாப்பிடக்கூடிய சத்து வந்து நீங்கள் மாமிசத்துக்கு வந்து ஈக்குவலாக வந்து சொல்கிறார்.